அவ்வளோதான்.
இப்போ புஷ்பா ஒன்று, புஷ்பா டூ என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு?
மசாலாவுக்கு பெஸ்ட்டு ஆந்திரா மசாலான்னுவாங்க. முழுக்க முழுக்க ஒரு மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது புஷ்பா டூ. மேக்கிங் சென்ஸை வந்து sukumar சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காரு.
படத்துல வந்து இந்த காட்சிகளை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு எதுவும் தோணுதா உங்களுக்கு? இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராவா இருக்கு அப்படின்னு.
எனக்கு அந்த கடைசி நாற்பது நிமிஷமே தேவையில்லைன்னு தோணிருச்சு சார். இந்த சின்னஞ்சிறுசுலேருந்து அடல்ட் வரைக்கும் எல்லாருமே sreeleelaவுடைய டான்ஸுக்கு ஃபேவர். நீங்கள் லாஜிக்கெலாம் பார்க்காத, மூளையை கழட்டி ஒரு மூலையில் வச்சுட்டு நீங்கள் உட்காந்து படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. தமிழ் சினிமா இனி மெல்ல சாகும்னே நம்ம சொல்லலாம்.
பொதுவாக தமிழ் சினிமாவில் வந்து சினிமா பற்றி எடுக்கிற சினிமாக்கள் வந்து அதிகமாக வென்றதில்லை அப்படின்னு ஒரு இது இருக்கு. இந்த படம் எப்படி மக்கள் கனெக்ட் ஆகும்?
அது ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படைப்பட்டதான். அது அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆன ஒரு விஷயம்தான். திரையரங்குகள் பெருசாக கிடைச்சிருக்கிறதே எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய சிரமமாக தான் சார் இருந்திருக்கும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
புஷ்பா டூ ஜுரம்னு சொல்லலாம், உற்சாகம்னு சொல்லலாம், கொண்டாட்டம்னு சொல்லலாம். இந்தியா முழுவதும் பெரிய எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம், தமிழ்நாட்டிலையும் ரிலீஸ் ஆகியிருக்கு. இருவேறு வகையான விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு எப்படி தோணுது அந்த படம்?
சார் எப்போவுமே மசாலாவுக்கு பெஸ்ட்டு ஆந்திரா மசாலான்னுவாங்க, காரம் கொஞ்சம் கூட குறையாது அப்படின்வாங்க. அது மாதிரி முழுக்க முழுக்க ஒரு மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது புஷ்பா டூ. எந்த இடத்துலையும் காரம் குறையலை, அந்த டேஸ்ட்டு எந்த அளவுக்கு குறையாம ஒரு வணிக ரீதியான ஒரு சினிமா எவ்வளோக்கு எவ்வளோ கமர்ஷியலாக தெலுங்கு ஆடியன்ஸோடைய டார்கெட்டு அவங்களுடைய எதிர்பார்ப்பை ஃபில்ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு படம் பண்ணணுமோ அந்த மாதிரி தான் சார் அது பண்ணியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தெலுங்கு படம், அதை தமிழில் டப் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் படம் பார்க்கும்போது அது ஒரு தெலுங்கு படம் தான் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அந்த படம் பார்க்கும்போது சில விஷயங்கள் எனக்கு அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இருவேறு கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு கமர்ஷியல் படம்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே அதில் என்ன நம்ம எதிர்பார்க்க போகிறோம்? ஸோ அதை நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாமே, அப்படித்தான் நம்ம அதை என்ஜாய் பண்ணது.
இப்போ பொதுவாக ஒரு ஆக்ஷன் படங்களில் பார்த்தா ஒரு கற்பனைக்கு எட்டுற அளவுக்கு இருக்கும். ஒருத்தர் வந்து நூறு பேர் அடிப்பார், எல்லாத்தையும் ஒரு ஒரு லெவல் இருக்கும் எல்லாத்துலேயுமே. அது வந்து எல்லை மீறிய ஒரு சண்டை காட்சிகள், அது மாதிரி கற்பனைக்கு எட்டாத காட்சிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த படத்தில்.
ஆமாம் சார், அதை கதை கற்பனைக்கு எட்டாத காட்சிகள். சினிமாங்கிறதே ஒரு கற்பனை ஊடகம் தானே. இப்போது நம்ம மலையாள சினிமாவில் பார்த்தீங்கன்னா கதை அம்சம் கொண்ட படங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கம் வணிக ரீதியான சினிமாங்கிறது ரொம்ப குறைவு. ஆனால் அந்த படங்கள் எல்லாமே தனித்துவமாக இருக்கும். அவங்க கிட்ட போய் நம்ம தமிழ் படங்கள் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வணிக ரீதியான சினிமா அப்படிங்கிற மாதிரியான பார்வையில் தான் பார்ப்பாங்க. இப்போ தமிழ் ஆடியன்ஸ் எப்படின்னா வணிக ரீதியான சினிமாவையும் பார்ப்பாங்க, கதையம்சம் கொண்ட ப படங்களையும் பார்ப்பாங்க. இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தாண்டி தான் தெலுங்கு சினிமா இருக்குது. அப்போது இந்த இந்த இடத்துல இது நீங்கள் இந்த ஃப்ளேவர்னு பார்க்கும்போது வந்து கற்பனைக்கு எட்டாத காட்சிகள் வரத்தான் செய்யும். அவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு ஹீரோயிக் மெட்டீரியல் வேணும். அந்த ஹீரோயிக் மெட்டீரியல் allu arjun நடிக்கிறாரு அப்படின்னா அவர்கிட்ட இருந்து என்னென்னலாம் ஆடியன்ஸ் எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதாவது அவங்க கொடுக்குறாங்க. நமக்கு வந்து அது பர்சனலாக கனெக்ட் ஆகாது சார். ஏன்னா நம்ம வந்து எல்லா கதைகளும் பார்த்து பழகணும். கொஞ்சம் ஓவர் டூ அப்படின்னு இருந்தது அப்படின்னாலே நம்ம அவாய்ட் பண்ணிடுவோம். ஏய் இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவாய்ட் பண்ணிடுவோம். அங்கே வந்து என்னென்னா அவங்க அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நீங்கள் பல ட்ரோல் மெட்டீரியல்ஸ் எடுத்து பாருங்க, அதில் தெலுங்கு நடிகர்கள் தான் பெரும்பாலும் வருவாங்க. அவங்களுடைய வீடியோஸ் மட்டும் தான் நிறைய ட்ரோல் மெட்டீரியல், இதெல்லாம் நடக்குமாப்பா அப்படின்னு நம்ம பேசுவோம்.
ரயிலே கவுக்கிறது, கையை பிடிச்சி நிறுத்துறது.
ரயிலை கவுக்கிறது, தொடை பிடிச்சி பின்னாடி இருக்குது, இதெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம அதை ட்ரோல் பண்ண. ஆனால் அவங்க அதை ரசிச்சதுனால தானே அந்த மாதிரியான காட்சிகள் இன்னும் எடுக்கப்படுது. ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு தெலுங்கு படம். அந்த மனநிலையில பார்க்கும்போது அதை ரசிக்கலாம், அவ்வளோதான்.
இப்போ pushpa ஒன்று, pushpa two என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு? அப்புறம் இயக்குனர் sukumar என்ன மாதிரியே அவரோட இயக்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு இந்த படத்தில்?
சுகுமாரோடைய ஆரம்ப காலகட்ட படங்கள்ல இருந்தே அவர் வணிக ரீதியான சினிமா தான் சார் எடுக்கிறாரு. அதில் வந்து அவர் ஒரு பேட்டர்ன் வச்சுக்கிறாரு. என்ன பேட்டர்ன் அப்படின்னா, பீரியட் ஃபிலிம் அப்படின்னும் போது வந்து லாஜிக் மிஸ்டேக்ஸு, அப்டேட்டு இந்த மாதிரியெல்லாம் நம்ம எதிர்பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்காரு. ஸோ அவருடைய ரைட்டப் எல்லாமே அப்படி தான் இருக்கும். pushpa படத்தில் ஒரு கூலி தொழிலாளியாக பிரத்தியாருக்கு பிறந்த ஒரு பையன், தன் அண்ணனால் ஏற்றுக்கப்படாமல் ஒதுக்கி விடப்பட்ட ஒரு பையன், கூலி தொழிலாளியாக இருக்கிற ஒருத்தன் பேர் வாங்கி பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைப்படுற இன்டென்ஷன்னால கடைசியில் வந்து வந்து ஒரு சிண்டிகேட் அப்படிங்கிற அந்த செம்மர கடத்தல் கூட்டத்துக்கே வந்து ஒரு தலைவன் ஆகிறான். இதை எதிர்க்கிற ஒரு நேர்மையான போலீஸ் மாற்றப்பட்டு ஒரு அநியாயமான ஒரு போலீஸ் வராது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஈகோவால் அந்த படம் முடியுது. இப்போ இந்த ஈகோவோடைய அடுத்த பார்ட் இருந்துச்சுன்னா கதை போர் அடிச்சிடும். அப்போ அவங்க என்ன sukumar யோசிக்கிறாரு அப்படின்னா, இது வரைக்கும் லோக்கலாக இருந்த ஒருத்தன் வந்து அந்த டிஸ்ட்ரிக்டே ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி அந்த இதுக்கே கடத்தலுக்கே பெரிய ஆள் அப்படின்னா, இப்போ அவன் அதுக்கடுத்து அதுலேருந்து இந்த ஸ்டேட்லேயே அவன் தான் நிர்ணயிக்கிறான், ஆட்சியே அவன் தான் நிர்ணயிக்கப்படுறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை எழுதுனா என்ன அப்படின்ற ஆங்கிள் இதை வந்து ஆந்திரா தெலுங்கானா எல்லாத்தையுமே ஒன்று சேர்க்கிற மாதிரியான ஒரு விஷயமா அவரை எழுதிட்டாரு. அதோட அதை முடிக்கல, pushpa த்ரீல இது வந்து ஸ்டேட்டு கிடையாதுப்பா, இது நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் இது பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி அடுத்த வந்து ஒரு பார்ட் த்ரீயோட முடிச்சிருக்காரு.
இன்டர்நேஷ்னல் உலகத்துக்கே தாதா இவரு அப்படின்னு
ஸோ இது அப்படிதான் சார் இந்த கதை அம்சமே வந்து நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸ்கார் ஃபேஸ் அப்படிங்கிற அந்த ஆல்பச்சினோடைய படம் தான். அந்த படம் அப்படின்றது அந்த டெம்ப்ளேட்டு அப்படி தான் போகும். ஒரு லத்தீன் அமெரிக்கான்னு சொல்லக்கூடிய அமெரிக்க எதிர்ப்பு நாடுகள்லேருந்து அகதியாக வர ஆல்பச்சினோ அவர் வந்து அங்கேருந்து அமெரிக்காவில் தஞ்சம் அடைகிறாரு. அகதி முகாமில் சின்ன சின்ன கடத்தல் தொழிலில் ஈடுபட்டு அவர் ஒரு பெரிய டான் ஆகிறாரு. டான் ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய கேங்ஸ்டர் ஆகிறாரு. கேங்ஸ்டர் ஆனதுக்கப்புறம் ஒட்டுமொத்த அமெரிக்கா அவர்கிட்ட சரண்டர் ஆகுது. அதுக்கப்புறம் அவருடைய அழிவு பாதை நிற்குது. இது வந்து ஒரு டெம்ப்ளேட். இதே டெம்ப்ளேட்டை தான் நம்ம இதில் வந்து பில்லா டூ அப்படிங்கிற ஒரு படமாகவே எடுத்திருப்பாங்க.
களத்தை மாத்திடுறாங்க, டெம்ப்ளேட் அதான்.
டெம்ப்ளேட் இதுதான். இதுக்குள்ளே இருக்கிற நேட்டிவிட்டி இருக்கு இல்லையா, இப்போ நம்ம ஊருக்கு ஏற்றாப்புல ஒரு நேட்டிவிட்டி இருக்கும், இப்போ ஆந்திராவுக்கு ஏற்றாப்புல ஒரு நேட்டிவிட்டி இருக்கும். ஸோ அந்த நேட்டிவிட்டிக்கு ஏற்றாப்புல அந்த சீனை மட்டும் அவங்க சேஞ்ச் பண்ணிக்கிறாங்களே தவிர அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு இந்த டெம்ப்ளேட்டை மாற்றவே முடியாது. இதுக்கப்புறம் இதுதான் நடக்கும்னு நமக்கும் தெரியும், இந்த படம் பார்க்கும்போது இதுதான் நடக்கும்னு நமக்கும் தெரியும். ஆனாலும் நம்ம ரசித்து பார்க்குற மாதிரி அந்த ஒரு மேக்கிங் சென்ஸை வந்து sukumar சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அந்த மேக்கிங் சென்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம எல்லா இடத்துலையும் லாஜிக் பார்த்துருப்போம், எல்லா இடத்துலையும் லாஜிக் பார்த்துட்டு இது ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் அவர் மேக்கிங் சென்ஸில் தான் அந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளை பார்க்க விடாமல் தடுத்தார் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
நீங்கள் இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு இது வந்து ஒரு மூன்று மணி நேரத்துக்கு மேலே அதிகமான படம், மூணு மூணு இருபது இருபது நிமிஷம் வருது.
மூணு மணி இருபது நிமிஷம்.
அதே மாதிரி படத்தில் வந்து இந்த காட்சிகளை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு எதுவும் தோணுதா உங்களுக்கு? இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராவாக இருக்குது அப்படின்னு.
எனக்கு அந்த கடைசி நாற்பது நிமிஷமே தேவையில்லைன்னு தோணிருச்சு சார். கடைசி அந்த நாற்பது நிமிட காட்சிகள் இருக்கு இல்லையா, அண்ணன் தம்பி அப்புறம் சின்னையான்னு அந்த பொண்ணை கடத்திட்டு போகிற ஒரு விஷயம், எனக்கு அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த லாஜிக் மீறல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் பார்க்க, லாஜிக்குங்கிறது ஆரம்பத்திலேயே படத்தில் சுத்தமாக கிடையாது. அந்த இடத்துல எனக்கு லாஜிக் மீறல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த இடத்துல டார்கெட்டை அச்சீவ் பண்ணியாச்சு, சிஎம் ஆயிட்டார், ஒரு ஃபோட்டோ அப்படிங்கிற அந்த கான்செப்டில் ஒரு சிஎம் ஆயிட்டார், அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஸ்ரீவல்லிக்கு உண்டான ஃபோட்டோஸும் கிடச்சிச்சு, படம் முடிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கப்புறம் அடுத்த ஈகோ என்ன அப்படின்னு எடுத்துகிட்டு போயிருந்திருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த குடும்ப கதைக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. அந்த குடும்ப கதைக்குள்ளே கொண்டு போனதுலையுமே கூட வேணும்னே அந்த காட்சி திணிச்ச மாதிரி இருந்துச்சு. எங்கன்னா அந்த ஒரு ஒரு கோவிலில் ஒரு பெரிய டான்ஸ் இருக்கும். அந்த டான்ஸில் வந்து நாலு ரவுடி பசங்க இது பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ரவுடி பையன் ஒருத்தர் என்னன்னா ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் ஒருத்தவருடைய சொந்தக்கார பையன் அப்படிங்கிற ஒரு விஷயம். அவனுக்கு கரும்புலி செம்புலி குத்தி அரைமூட்டை அடிச்சுட்டு போகும்போது வராத சென்ட்ரல் மினிஸ்டர் எங்களோட ஒரு பெண்ணை கடத்திட்டு போகும்போது வந்து அவனை விட்டுரு அப்படின்னு சொல்றாரு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய அபத்தம். ஸோ அதுக்கப்புறம் வர காட்சிகள் எல்லாமே வந்து அதை தேவையில்லாமல் எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் மாதிரி இருந்துச்சு. அதை தூக்கி இருந்தாலே படம் இன்னும் கிரிப்பாக இருந்திருக்கும், இன்னும் நல்லா லாஜிக்கு அப்படின்றது இந்த படத்தில் பார்க்க முடியாது. பட் ஓகே, இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக போயிருந்திருக்குமோ அப்படின்னு.
இந்த வந்து ஃப்ரீ புக்கிங்லேயே ஹண்ட்ரட் குரோர் வசூல் பண்ணுச்சுன்னு சொன்னாங்க, ஒரு தகவல் செய்தியாக வெளிவந்தது. இது வந்து வசூலில் சாதனை படைக்கும்ல வேர்ல்டு லெவலில் இந்த படம்.
ஆமாம் சார், ஆன்லைன் புக்கிங்கில் வந்து தொண்ணூற்றி ஏழு கோடி சம்திங் ஃபஸ்ட் டே இது புக் ஆனது அப்படின்னாங்க. அதே மாதிரி டேபிள் ப்ராஃபிட்டே ஆயிரத்தி மூணு கோடி சம்திங் வந்து டேபிள் ப்ராஃபிட், அதாவது பிஸ்னஸ் வைஸே எல்லாமே ஓவராலாக சேல் ஆனது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். வணிக ரீதியான சினிமாவுக்கு தேவையான அனைத்து அம்சங்களும் அதில் இருக்குது. இப்போ ஹிந்தி ஆடியன்ஸ் வந்து ராஷ்மிகா மந்தனாவை கொண்டாடுவாங்க, நேஷனல் க்ரஷ் அவங்களுடைய சமீபத்திய படங்கள் எல்லாமே ஹிட்டு. ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக்காக கொண்டாடுவாங்க. ஸ்ரீலீலாவுக்கு வந்து டான்ஸு, இந்த சின்னஞ்சிறுசுலேருந்து அடல்ட் வரைக்கும் எல்லாருமே ஸ்ரீலீலாவுடைய டான்ஸுக்கு ஃபேவர். அப்படி அதே மாதிரி அல்லு அர்ஜுனுடைய டான்ஸு வேறு லெவலு. இந்த மாதிரி வணிக ரீதியான சினிமாவுக்கு உண்டான எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ எஃப்எம்எஸ்க்கு போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஊர் சினிமாலாம் போகுது, எஃப்எம்எஸ்ல போகுது அப்படின்னா ஒன்று யூஎஸ், யூகே, அதை விட்டால் துபாய், இங்கே தான் ஷைன் ஆகும். ஆனால் தெலுங்கு சினிமாவை மட்டும் கூடுதலாக என்னென்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாண்டு அந்த சைடும் கொஞ்சம் எஃப்எம்எஸ்ல வந்து செய்யலாம். ஏன்னா அங்கேயும் கொஞ்சம் மக்கள் அதிகம். அப்படி இருக்கும்போது இது பிஸ்னஸ் வந்து பெருசாகி இது ஒரு கலெக்ஷன் வந்துருச்சு. நம்ம படத்தை பற்றி என்னதான் விமர்சனம் இது சரி இருக்குது சரி இல்லை அப்படின்னு பேசினாலும் அந்த மக்கள் வந்து உட்காந்து பார்க்கும்போது அவங்களுக்கு தேவையான என்டர்டைன்மெண்ட் எலமெண்ட் இருக்கா அப்படிங்கிறது, பொழுதுபோக்கு அம்சம் இருக்கா அப்படின்னு பார்த்தா நிறையவே இருக்குது.
நீங்கள் லாஜிக்கெலாம் பார்க்காத, மூளையை கழட்டி ஒரு மூலையில் வச்சுட்டு நீங்கள் உட்காந்து படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க அப்படிங்கிறவங்க அந்த படத்தை வந்து கொண்டாட தான் செய்வாங்க. ஸோ இதுக்குல வந்து இதில் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அதுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இது வசூல் நல்லாவே எடுத்துரும் சார்.
ஒரு பிரம்மாண்ட படத்தை பற்றி பேசிட்டோம், பல கோடி பட்ஜெட்டு, பெரிய ஹீரோ, பேன் இண்டியா அப்படின்னு. ஒரு எளிமையான தமிழ் படத்தை பற்றியும் பேசணும். அது வந்து படம் பேரே ஃபேமிலி படம்.
கண்டிப்பாக. ஆமாம்
அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
சார், அது ஒரு சினிமா படங்கள் பொதுவாக சினிமா சார்ந்த கதைகள் எடுத்தாங்கன்னா ஜெயிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க சார். ஒரு சில படங்கள் வந்து இல்லை ஜெயிக்கும் அப்படின்னு நிரூபித்து காமிச்சிருக்கு. அந்த ஒரு வகையில் நான் இந்த ஒரு படத்தையும் அப்படித்தான் சார் பார்க்குறேன். ஏன்னா இந்த கதை வந்து அடிநாதமே வந்து ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒரு உறவு, ஒருத்தர் சினிமா கனவு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், குடும்பம் எப்படி சப்போர்ட் பண்ணுது. எனக்கு ஆரம்பத்தில் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அஜித் நடித்த முகவரி படம் கொஞ்சம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு. முகவரி படத்தில் அந்த குடும்பங்கள்லாம் தாங்கும், ஆனாலும் வந்து கடைசியில் வந்து ஒரு தோத்து போன இசையமைப்பாளராகவே முடிவார். பட் அதில் இருக்கிற அந்த வலியை மட்டுமே காமிக்காம அதில் இருக்கிற பாசிட்டிவ் சைடு இந்த படம் முழுசாக காமிச்சிருந்துச்சு அப்படிங்கிறது நல்லா தெரியுது சார். அதே மாதிரி ஒரு அம்மாவுடைய யதார்த்தமான ஒரு கதாபாத்திரம், கதை திருட்டு அப்படிங்கிறது
அவங்களே ஒரு சினிமா ரசிகராக இருந்தது, ரசிகையாக இருந்தது.
ஆஹ் அந்த சினிமா ரசிகர் அழகா இருந்தது.
அது அது நல்ல நோட்டாக இருக்குது. ம் ம்
அந்த உள்ளுக்கு அந்த டிக்கெட்டை வச்சுட்டு உனக்கு சினிமா எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி கதை திருட்டு, கதையை வாங்கிட்டு இது எழுதிக்கிறது, அது சமீபத்தில் கூட ஒரு படம் நடந்துச்சு.
அப்புறம் தயாரிப்பாளர்களை ஏமாத்துறது,
அது ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படைப்பட்டதான், அதை நம்ம சொல்ல வேண்டாம். அது அதுலேருந்து இன்ஸ்பயரான ஒரு விஷயம்தான். அந்த இயக்குனருமே நிறைய அடி வாங்கி அடிபட்டிருக்காரு. அது ஒரு பர்சனல் ஸ்டோரியாக மாறி அதை எடுத்திருக்காரு. ஆனால் அதை எங்கேயாவது எடுத்திருக்கோம் அப்படின்றதுக்காக வெறும் வலியை மட்டுமே வெளியில கடத்தாம ஒரு அண்ணன் தம்பி மூணு பேரும் ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு அழகான காதல். அதே மாதிரி இந்த படம் அப்படின்றதுக்காக இந்த படத்தை பற்றி மட்டுமே பேசாம பட்ஜெட் படம் அப்படின்னும் போது சமரசம் இல்லாமல், ஆனால் அந்த காட்சியை எப்படி எடுக்கிறதுன்னு அவங்க யூஸ் பண்ண ஒரு சில பாடையில கொண்டு போய் கேமரா யூஸ் பண்ணுறது, அந்த ட்ராலிக்கு முதலாக வந்து அந்த குப்பை வண்டியை இழுத்துட்டு வந்து இழுத்துட்டு போய் அதை பண்ணுறது, ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப யூனிக்காக வித்தியாசமாக யோசிச்சு அது இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயம் அழகாக பண்ணியிருந்தாங்க.
தள்ளுவண்டி. பொதுவாக தமிழ் சினிமாவில் வந்து சினிமா பற்றி எடுக்கிற சினிமாக்கள் வந்து அதிகமாக வென்றதில்லை அப்படின்னு ஒரு இது இருக்குது, பொதுவான இது.
ஆமாம்
அது எப்படி இந்த படம் எப்படி மக்கள் கனெக்ட் ஆகும்?
சார், இந்த படம் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் இது ஒரு நல்ல படம் சார். ஆனால் இப்போ ஒரு பெரிய படம் ஒன்றும் வந்திருக்கு. இந்த படத்துக்கு அப்புறம் தான் சார் இந்த படத்தை பார்க்க வருவாங்க. ஏன்னா இந்த படத்தில் ஆர்டிஸ்ட் வேல்யூ இல்லை. ஆனால் pushpa 2 நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தமிழ்நாட்டில் வந்தாலுமே கூட ஒரு தடவை பார்க்கலாம், கொடுத்த காசுக்கு மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் உட்காந்து பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு திரையரங்குகள் பெருசாக கிடைச்சிருக்கிறதே எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய சிரமமாக தான் சார் இருந்திருக்கும். அப்புறமும் இந்த படத்தை பார்க்குறாங்க அப்படின்னா மவுத் டாக்கில் அது வெளியில் போய் ரீச் ஆகுறதுக்குள்ள அடுத்த வாரத்துக்கு உண்டான படங்கள் முந்தி அடித்து முன்னாடி வந்துட போகுது. இப்போ இந்த படம் வெளியில் போகுது. அப்போ இந்த படத்துடைய வெற்றி வந்து திரையரங்கத்தின் மூலமாக தீர்மானிக்கப்படுறது ரொம்ப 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 சிரமம் சார். இந்த படத்துடைய வெற்றி வந்து ஓடிடியில் தான் சார் தீர்மானிக்கப்படும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த படத்தோடைய விஷயத்திலே பார்த்தீங்கன்னா, டேய் இன்னைக்கு அஜித் படம் ரிலீஸ், அப்போ போய் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுங்கிற அப்படிங்கிறது அது மாதிரி தான் இப்போ ப்ராக்டிக்கலாகவும் அது மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இந்த படக்குழு சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
இன்னொரு சிக்கலையும் அவங்க சந்திக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த எஃப்டிஎஃப்எஸ்ங்கிறது இப்போ இல்லை, அதுவும் ஒரு சிக்கலாக இந்த படத்துக்கு மாறுமோ?
ஆமாம், அது இந்த படத்துக்கு மட்டும் இல்லை சார், இனி வரும் அனைத்து படங்களுக்குமே இது ஒரு பெரிய பிரச்சனை சார். தமிழ் சினிமா இனி மெல்ல சாகும்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு பெரிய படத்துக்கு வசூல் ரீதியான பாதிப்பு ஏற்படுதுன்றதுனால இந்த திரையரங்க உரிமையாளர்கள் எல்லாருமே ஒன்றுபட்டு ஒரு பெரிய போராட்டத்தை ஒன்றும் வழி எடுத்து இந்த மாதிரி ஒன்று பண்ணிட்டாங்க. இதனால நசுக்கப்படுறது இந்த மாதிரி சில நல்ல நல்ல படங்களும் அப்படிங்கிற அந்த இன்னொரு கோணத்தை அவங்க யோசிக்கலையோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இப்போ இது நல்ல படம், போன வாரம் அந்த பராரி படமும் நல்ல படம். இப்போ இந்த படங்கள்லாம் நம்ம பேசாமல் விட்டுட்டோம் அப்படின்னா இதற்கப்புறம் வர அந்த சிறு தயாரிப்பாளர்கள் சிறு முதலீட்டாளர்களுக்கெல்லாம் ஒரு பயம் வந்துடும்,
ஏன்னா தகவல் மக்களுக்கு தெரிய கார்த்திக்குமே அந்த படம் தேட்டரை விட்டு போயிடும்.
தேட்டர் விட்டு போயிடுது. இப்போ திரையரங்கமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நூறு திரையரங்கம் கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். முன்னாடி மாதிரியாவது ஒரு படத்தை போட்டு காமிச்சு எக்ஸிபிட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்கி ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு வாங்கி அதில் லாபம் பார்த்து அந்த லாபத்தில் வந்து பர்சன்டேஜ் கமிஷன் பிரிக்கிற கான்செப்ட்லாம் கிடையாது. பட தயாரிப்பாளரே வந்து கியூப்ல போகணும், சேல் பண்ணணும், அதை வந்து எல்லா இடத்துலையும் வந்து ரிலீஸ் பண்ணணும், வெறும் தேட்டர் ரெண்ட்டு மட்டுமே கொடுக்கணும், அந்த கேடிஎம்க்கு மட்டும் காசு கொடுக்கணும். இவ்வளோ வேலைகள் இருக்கும்போது அவருக்கு முதலீடுல பெருத்த லாபம் எதுவுமே வரப்போகிறது கிடையாது. ஆனால் அந்த படம் அங்கே போய் ரீச் ஆகி ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னு மக்கள் மத்தியில் டாக்குதுன்னா சேட்டலைட் ரைட்ஸு, ஓடிடி ரைட்ஸு இதில் ஒரு நல்ல லாபத்துக்கு வைக்கலாம். இப்போ அந்த வணிகமும் கொஞ்சம் அடிபடுது. அதுக்கப்புறம் படம் கிளிக் பேசிஸில் அது ஜெயிச்சதுக்கப்புறம் தான் வெளியில் பேசப்படும் சார். ஸோ எஃப்டிஎஃப்எஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து ஒரு ஒரு சின்ன டூலாக ஒரு கீயாக இருந்துச்சு. இப்போ அதை வந்து அவங்க தடுக்கிறாங்க அப்படின்னும் போது இதனால் பாதிக்கப்பட போகிறது பெரிய படங்கள் மட்டும் கிடையாது, சின்ன படங்கள் அளவுக்கு அதிகமாகவே பாதிக்கப்படும் சார்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.